வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி திருநகரில் வந்து 10 பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. பெரிய வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. இதில் முன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான முறையில் மதில் கட்டப்பட்டு டபுள் கேட் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. கேட்டில் இருந்து இந்த வீட்டுக்கு போகிற பாதைக்கு இரண்டு கரைகளும் வந்து அழகான முறையில் ஒரு டிசைனில் கட்டப்பட்டிருக்கு. அதற்கு இடையில் குரௌட்டன் எல்லாம் வச்சிருக்கணும். என்னுடைய VanniProperties என்ற இந்த யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். இந்த காணிக்குள்ளே வந்து அது தவிர கட்டுக்கிணறு இருக்குது. சுற்றி நாங்கள் இந்த காணியை முழுமையாக பார்வையிடுவோம். அழகான பெரிய வீடும் இருக்குது. வீட்டுக்குள்ளே நாங்கள் காணியை சுற்றி பார்வையிட்டு கொண்டு இறுதியாக வீட்டை வந்து உள்ளே சென்று பார்வையிடுவோம். தென்னை மரத்தை சுற்றி எல்லாம் வந்து கட்டு கட்டி அழகான முறையில் பெயிண்ட் அடிச்சிருக்கணும், வளைவு மாதிரி கட்டி. கட்டுக்கிணறு வந்து பார்த்தோம்னு சொன்னால் சுற்றி வர வந்து மதிலெல்லாம் கட்டி ஒரு கதவும் வந்து போடப்பட்டிருக்குது. பாதுகாப்பான முறையில் குளிக்கிறதுக்காக வந்து எல்லாம் நீட்டான முறையில் அடைக்கப்பட்டிருக்குது. பயன்தரு மரமும் வந்து நிறைய மரங்கள் நிற்கிது. தென்னை வந்து ஒரு 15 காய்க்கிற தென்னை நிற்கிது, ஒரு 8 கமுகு நிற்கிது, பிலா நிற்கிது, மா நிற்கிது. இவ்வாறு நிறைய பயன் தரும் மரங்களோடையும் இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. வாகன பாக் வந்து கட்டின நிலையில் இருக்குது. நிலமெல்லாம் சீமேந்து போட்டு இழுத்திருக்கணும். தூண் வந்து போட்டு பலப்பான முறையில் கட்டியிருக்கணும். மேல் கூரை வந்து கலட்டப்பட்ட நிலையில் இருக்குது. நீங்கள்லாம் மேற்கொண்டு கூரைகள் போட்டு வேலை முடிச்சு கொள்ளணும். இதில் தகரம் அடைச்சிருக்கிற பகுதிக்கு அங்காலையும் வந்து இந்த காணிக்குரிய பகுதி தான் இருக்குது. நாங்கள் உள்ளே சென்று பார்வையிடுவோம். இதில் வீட்டை பிரித்து அடைச்சிருக்கணும். அங்காள பகுதிக்கையும் வந்து நிறைய பயன் தரும் மரங்கள் நிற்கிது. ஒரு மலசல கூடம் இருக்குது.
கோழிக்கூடும் வந்து இந்த பகுதிக்குள்ளே அமைஞ்சிருக்கு. நீங்கள் கோழி வளர்ப்பவர்களாக இருந்தால் இந்த கூட்டுக்குள்ளே வந்து நிறைய கோழி வளர்த்து கொள்ளலாம். இந்த காணியினுடைய மொத்த விலை வந்து 3,75,00,000 என்பது உரிமையாளரால் வந்து கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். முன்னுக்கு சன்செட் எல்லாம் போடப்பட்டு அழகான முறையில் வீடு பார்வையிடும் பொழுது அழகாக இருக்குது. முன்னுக்கே வந்து குரோட்டன் எல்லாம் வச்சிருக்கணும். உள்ளுக்கு வந்து முழுமையாக மாபிள்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இப்பொழுது உள்ளே சென்று பார்வையிடுவோம். முன் சன்செட் நிலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான முறையில் வந்து மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. முன் சன்செட் பகுதியிலேயும் வந்து ஒரு அறை இருக்குது, கண்ணாடி அறை ஒன்று இருக்குது. நாங்கள் உள்ளே சென்று முழுமையாக பார்வையிடுவோம். அரைவாசிக்கு சிவர் வைக்கப்பட்டு மேலே வந்து கண்ணாடி, கருப்பு கலர் கண்ணாடி வந்து அடிச்சிருக்கணும். இந்த அறையினுடைய நிலமும் வந்து மாபிளாகத்தான் காணப்படுது. இப்போ நாங்கள் இந்த வீட்டினுடைய கோலை வந்து பார்வையிடுவோம். கோளுன்ற நிலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாபிள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது. சிவர் பெயிண்ட் எல்லாம் அடிக்கப்பட்டு நீட்டான முறையில் இருக்குது. மேலே வந்து லெவல் சீட் வந்து அடிச்சிருக்கணும். நல்ல ஒரு டிசைனான ஒரு லெவல் சீட் ஒன்று அடிக்கப்பட்டிருக்கு. பலப்பான ஜன்னல் வந்து போட்டு கிரில் வந்து பலப்பான முறையில் பூட்டியிருக்கணும். கதவு, முன் கதவு வந்து நல்ல ஒரு டிசைன் கதவு கொடுத்திருக்கணும். இதில் நீங்கள் பார்வையிடுறீர்கள் அந்த கதவைத்தான். இப்போ நாங்கள் இந்த வீட்டினுடைய பிரதான அறையாக காணப்படும் சாமி அறையை பார்வையிடுவோம். நிலத்துக்கு வந்து சீமேந்து தான் போட்டிருக்கணும். பொருட்கள் வைக்கிற தட்டு வந்து அலுமினிய பிட்டிங்கில் அடித்து கருத்த கலர் கண்ணாடி வந்து அழகான முறையில் கொடுத்திருக்கணும். கதவும் வந்து நல்ல ஒரு பலமான கதவு வந்து போடப்பட்டிருக்குது. மேலே வந்து கலர் இரண்டு கலரில் வந்து லெவல் சீட் வந்து அடிச்சிருக்கணும். நல்ல அழகான முறையில் வந்து அடிக்கப்பட்டிருக்குது.
இப்போ வந்து நாங்கள் இரண்டாவது அறையை பார்வையிடுவோம். இரண்டாவது அறைக்கும் வந்து கதவெல்லாம் போட்டு பலப்பான முறையில் இருக்குது. இரண்டாவது அறைக்கும் வந்து மேலே சீலிங் எல்லாம் ஒரே மாதிரி தான் அடிச்சிருக்கணும். ரெண்டு கலரில் ஒரே மாதிரி அடித்து நல்ல ஒரு அழகான முறையில் வந்து பார்வையிடும் பொழுதே அழகாக இருக்குது. நிலத்துக்கும் வந்து சீமேந்து போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் வந்து மூன்றாவது அறையை வந்து பார்வையிடுவோம். மூன்றாவது அறைக்கும் ஜன்னல் கிரில் எல்லாம் வச்சு பலப்பான முறையில் கட்டியிருக்கணும். மேலே பொருட்கள் வைக்கிற தட்டும் கட்டியிருக்கணும். லெவல் சீட்டும் வந்து மேலே அடிச்சிருக்கணும். ஒரே மாதிரியான லெவல் சீட் வந்து அடிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது நாங்கள் சமையலறையை வந்து பார்வையிடுவோம். சமையலறையும் நிலத்துக்கு மாவுள் பதிக்கப்பட்டிருக்கு. சைட் சிவருக்கு எல்லாமே மாவுள் பதிச்சிருக்கணும். அந்த ஊத்தப்பட்டா கழுவுறதுக்கு ஏற்ற மாதிரி மேலே வந்து லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்கு. பொருட்கள் வைக்கிற தட்டு வந்து எல்லாமே அலுமினிய பிட்டிங்கில் அடித்து கண்ணாடி முழுமையாக கண்ணாடி பூட்டப்பட்டிருக்குது. சிங் வைக்கிற தட்டெல்லாம் மாவுள் பதிச்சு மேலே இரண்டு இடத்துல வந்து இதில் பொருட்கள் வைக்கிற தட்டு இது வந்து அழகான முறையில் நீள் சதுரத்தில் வந்து அடிக்கப்பட்டிருக்கு. முழுக்களும் கண்ணாடி பிட்டிங்காக அழகான முறையில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் அட்டாச் பாத்ரூம் பார்வையிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலசல கூடம் வந்து கொமட் எல்லாம் போட்டு மேலே சிவருக்கு வந்து முழுமையாகவே மாவுள் பதிச்சிருக்கினோம். நிலத்துக்கும் மாவுள் பதிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக நாங்கள் குளியலறையை பார்வையிடுவோம். நிலத்துக்கு மாவுள் பதிக்கப்பட்டு சிவருக்கும் முழுமையாக நல்ல ஒரு டிசைனிங்கான மாவுள் பதிக்கப்பட்டிருக்கு. ஹீட்டர் வந்து பூட்டப்பட்ட நிலையில் இருக்குது. கடும் குளிரான நேரம் நீங்கள் ஹீட்டர் போட்டு குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி. என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் இதே போன்று உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. 3,75,00,000 என்று உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு விலைக்கு வந்திருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். 10 பரப்பு காணி திருநகரில் நல்ல ஒரு விலைக்கு பெரிய வீட்டோட வந்திருக்குது. நீங்கள் விசாரித்து பாருங்கள். என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் இதை நான் வாங்கித்தர தயாராக இருக்கிறேன்.